குழந்தையோட வயசு வந்து சே ஒரு 3 வயசு இருக்குன்னு வச்சுப்போமே. 3 வயசுனா 15 வயசு, 15 வருஷம் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா கரெக்டாக குழந்தையோட 18வது வயசு வரைக்கும் அவரால் சேர்க்க முடியும். ஸோ ஒரு 1000 1000 ரூபாய் அவர் சேர்க்குறாருன்னு வச்சுப்போமே, அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் 1,80,000 ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார் மாதம் மாதம் பண்ணிகிட்டே வந்ததில். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5லேருந்து 3.75 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து ஒரு தொகையாக வந்து மாறி இருக்கும். ட்ரெடிஷ்னல் பிளான்லேயோ இல்லை வந்து ஒரு சுகன்யா சமிருதி மாதிரி ஒரு ஸ்கீம்லேயோ ஒரு 3.5 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா மார்க்கெட் லிங்க்கில் போடும்போது ஈஸியாக வந்து ஒரு 5லேருந்து 6 லட்ச ரூபா கிடைக்கும். இல்லை கண்டிப்பாக பணத்தை ரெட்டி பார்க்கணும், ப்ளஸ் லாங் டேர்மில் நல்ல க்ரோத் வரணும்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒன் ஆஃப் the best. குழந்தையோட எதிர்காலம் வந்து இதை சார்ந்து இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவர் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். ஒரு 2500 ரூபா வந்து அவர் சுகன்யா சமிருதி மாதிரி ஒரு சேஃபான ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரு 2500 ரூபா வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி ஒரு இடத்துல போடலாம். போட்டால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்பஸ் கண்டிப்பாக பெட்டராக இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்டில் அப்படி என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்குது?
முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். நான் இப்போ சொன்ன மாதிரி 3 லட்ச ரூபா போட்ட இடத்துல அது 2.5 லட்ச ரூபா ஆயிடுச்சு. நீங்கள் பேனிக்காகி வெளியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாய் நஷ்டமாயிரும்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இல்லாமல் நம்ம வந்து அதிக ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னா வேறு வழியே இல்லையா?
சாய்ஸ் கண்டிப்பாக இருக்குது.
சுந்தர் சார், ET தமிழில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. உங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பதில் கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து, நான் வந்து 30,000 ரூபா சம்பளம் வாங்குறேன், என்னுடைய பெண் குழந்தைக்கு நான் ஏதாவது முதலீடு பண்ணணும், ஸோ என்னுடைய முதலீடை நான் எப்படி தொடங்குறது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தார். எனக்கு இந்த கேள்வியை கேட்கும் போதே கூட ரொம்ப சென்சிபிளாக இருந்தது. மேபி இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, இதை வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டை நம்ம கேட்டு அதுக்கான டீட்டெயிலிங் நம்ம பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ ஒரு 30,000 சம்பளம் வாங்கக்கூடியவர் தன்னுடைய பெண் குழந்தைக்காக எப்படியெல்லாம் சேமிக்கலாம், என்னென்ன வழிகள்லாம் இருக்குது?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பெண் குழந்தைங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒன்று குழந்தைங்களுக்கே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து பெண் குழந்தைங்களோட படிப்பு அண்ட் அவங்களோட கல்யாணம் அந்த மாதிரி அவங்களுடைய தேவைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்வமகள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ஃப்ரீயான இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஆர்டி பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வேணால் கூட நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 1000 ரூபாய் 1000 ரூபாய் அந்த மாதிரி கூட சேர்த்துட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர்னால கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாய் சேமிக்க முடியும்னு நம்புகிறேன் நான். ஸோ 1000 1000 ரூபாவாக கூட அவர் சேர்த்துட்டே வந்தாருன்னா கூட இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து 18 வயசு வர வரைக்கும் நீங்கள் வந்து சேமிப்பை வந்து பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து அவங்களோட கல்யாணத்துக்கோ இல்லை படிப்புக்கோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தையோட வயசு வந்து சே ஒரு 3 வயசு இருக்குன்னு வச்சுப்போமே. 3 வயசுனா 15 வயசு, 15 வருஷம் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா கரெக்டாக குழந்தையோட 18வது வயசு வரைக்கும் அவரால் சேர்க்க முடியும். ஸோ ஒரு 1000 1000 ரூபாய் அவர் சேர்க்குறாருன்னு வச்சுப்போமே, அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் 1,80,000 ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார் மாதம் மாதம் பண்ணிகிட்டே வந்ததில். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5லேருந்து 3.75 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து ஒரு தொகையாக வந்து மாறி இருக்கும். ஸோ ஒரு சின்ன சின்ன சேமிப்பே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவங்களோட மேல் படிப்புக்கு உபயோகரமாக இருக்கிற மாதிரி இந்த ஸ்கீம் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து உமன் சில்ட்ரன்ஸ்க்காக மட்டுமே பண்ணுற ஸ்கீம் இது. இது வந்து ஒரு நல்ல வரவேற்பும் இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து இந்த ஸ்கீம் வந்து, ஏன்னா இதில் ரிஸ்கெல்லாம் எதுவும் கிடையாது, உங்களுக்கு சேஃபாக வந்து இந்த கார்பஸ் கிடைக்கும்ன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இப்போ எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத சொல்கிறீங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவர் வந்து முதலீடு பண்ணுறது இருக்குல்ல, இப்போ முதலீடு பண்ணி அது மூலமாக வந்து அவருடைய சேமிப்பை இரட்டி பார்க்குறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாகவும் இருக்குது, அதே நேரத்தில் அவருடைய ரெக்குயர்மெண்ட்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ அவருடைய பெண் குழந்தைக்கு அவர் என்ன மாதிரியான ஒரு கார்பஸ் வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள் சார்.
அதான் நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ இந்த செல்வமகள் திட்டம் பற்றி பேசினதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன் வந்து 8லேருந்து 8.5%க்குள்ளே தான் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஸோ 7லேருந்து 8%ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணக்கில் தான் வந்து பணம் வளரும். ஏன்னா இது சேஃபான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இதுக்கு அடுத்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சில இன்சூரன்ஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் பிளான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்ட்ரன் எஜுகேஷன் ரிலேட்டட் பிளான்ஸே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் பிளான்ஸ்னு சொல்லுவாங்க. ட்ரெடிஷ்னல் பிளான்னா அகைன் உங்களோட ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 8%க்குள்ளே இருக்கும். இதுலேயே வந்து யூலிப் ரிலேட்டடாக இருக்குது. யூலிப்னா மார்க்கெட் லிங்க்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குது. மார்க்கெட் லிங்க்டு ப்ராடக்ட்ஸில் வந்து ரிட்டர்ன் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். பட் ஈஸியாக வந்து அந்த 15 வருஷம் டைம் ஃப்ரேம் இருந்ததுன்னா அந்த ஒரு ப்ராடக்ட்டையும் அவங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் லிங்க்டுன்னு வரும்போது உங்களுக்கு 7-8% கிடைக்கிற இடத்துல வந்து 10லேருந்து 12% கிடைக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா 10-15 வருஷத்தில் சே வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பிளான்லேயோ இல்லை வந்து ஒரு சுகன்யா சமிருதி மாதிரி ஒரு ஸ்கீம்லேயோ ஒரு 3.5 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா மார்க்கெட் லிங்க்கில் போடும்போது ஈஸியாக வந்து ஒரு 5லேருந்து 6 லட்ச ரூபா கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கார்பஸ் பில்ட் ஆகும். இன்சூரன்ஸில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் இப்போது குழந்தையோட அப்பாவுக்கு ஏதாவது நடுவில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இல்லாமல் போய்டுற ஒரு சூழ்நிலை ஆகிடுது, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டில் மீட் ஆகி ஆகிட்டார்னா கூட கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரீமியமை வந்து பே பண்ணி அந்த பாலிசியை கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ அந்த குழந்தையோட படிப்பு வந்து இன்கேஸ் அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லாத காலத்துலேயும் அவங்க எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்களோ அதை நோக்கி அந்த வந்து ப்ராடக்ட் எடுத்து
ஒரு ஃபேமிலியை வந்து செக்யூர் பண்ணணும் அப்படின்னா இன்சூரன்ஸும் சைமல்டேனியஸாக நமக்கு தேவை அப்படின்றீங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஆக்சுவலாக இன்சூரன்ஸ் வந்து தனித்தனியாக எடுக்கணுன்றது ஒரு டைப்பு. ஆக்சுவலி தனித்தனியாக இல்லாமல் ஒரே ஒரு டேர்ம் பிளானை மட்டும் எடுத்துகிட்டா கூட போதும். இப்போது அப்பா வந்து வெறும் சைல்டு எஜுகேஷன் மூலமாக இல்லை அந்த சைல்டு பிளான் மூலமாக தான் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அது ஒரு ஃபீச்சர். ஓகே, நீங்கள் ஒரு 30,000 ரூபாய் இருக்கிறவர் வந்து ஒரு 25 லட்சத்துலையோ இல்லை ஒரு 50 லட்ச ரூபாய்க்கோ ஒரு கவர் எடுத்துட்டாருன்னா இன்கேஸ் ஏதாவது ஆச்சுன்னா குழந்தையோட படிப்பு மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட ஃப்யூச்சர், ஏன்னா அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க, மேபி இன்னொரு குழந்தை இருக்கலாம், அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த தொகை வந்து ஆக்சுவலாக வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும்.
இப்போ உங்களை மாதிரியான ஒரு எக்ஸ்பர்ட்டை ஒரு 30,000 சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து மீட் பண்ணி, சார் நான் வந்து மாதம் என்னால் வந்து 5,000 ரூபா சேமிக்க முடியும் சார், நான் எங்கே வந்து முதலீடு பண்ணுறது, எங்கே முதலீடு பண்ணால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்றது அவர் கேட்குறாரு அப்படின்னா, இந்த 3 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் ஒன்று போஸ்ட் ஆஃபீஸு, இன்னொன்று வந்து மியூச்சுவல் ஃபண்டு, இன்னொன்று வந்து அவர் சார் FD போகிறாருன்னு வச்சுப்போமே. அந்த மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது நீங்கள் எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க? எப்படியெல்லாம் அவர் வந்து அவருடைய பணத்தை வந்து இரட்டி பார்க்க முடியும்?
இல்லை, கண்டிப்பாக பணத்தை ரெட்டி பார்க்கணும். ப்ளஸ் லாங் டேர்மில் நல்ல க்ரோத் வரணும்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் வந்து one of the best. So இப்போ ஒரு இன்வெஸ்டராக எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து முழு பணத்தை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 5000 ரூபானா 5000 ரூபாவை என்னால் போடுற அளவுக்கு எனக்கு வந்து கன்விக்ஷன் இல்லை. ஏன்னா முதல் முறையாக நான் வரேன், ப்ளஸ் குழந்தையோட எதிர்காலம் வந்து இதை சார்ந்து இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவர் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். ஒரு 2500 ரூபா வந்து அவர் சுகன்யா சம்ரிதி மாதிரி ஒரு சேஃபான ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரு 2500 ரூபா வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி ஒரு இடத்துல போடலாம். போட்டால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்பஸ் கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். இப்போ வெறும் சுகன்யா சம்ரிதியில் நீங்கள் 5000 ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ராக்சிமேட்டாக அது ஒரு 15 லட்ச ரூபா இருக்கும். மாதம் மாதம் 5000 ரூபா போட்டுட்டு வந்தீங்கன்னா 5000 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபா இருக்கும் ஒரு 15 வருஷத்தில் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். இப்போ இதையே வந்து 2500 ரூபாய் இதில் ப்ளஸ் 2500 ரூபா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் 15 லட்ச ரூபா கிடைக்கிற இடத்துல அட்லீஸ்ட் ஒரு 20லேருந்து 22 லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ ஒரு 6லேருந்து 7 லட்ச ரூபா கண்டிப்பாக அடிஷ்னலாக கிடைக்கும். இதே எல்லாத்தையுமே மியூச்சுவல் ஃபண்டில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 5000 ரூபாவையும் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 28 லட்ச ரூபா வரைக்கும் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புதுசாக இருந்தேன்னாலும் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக லாபம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் பாதி பாதியாக போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட குழந்தையோட ஃப்யூச்சருக்கு வந்து பெட்டராக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இப்போ எந்த முதலீடாக இருந்தாலும் அதை வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணி தான் முதலீடு பண்ணணும்னு சொல்கிறீங்களா? இல்லை வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க்கும் இருக்குது, ரிட்டனும் இருக்குது. ஸோ ரிஸ்க்கை மட்டுமே பார்த்தா எனக்கு ரிட்டர்ன் கிடைக்காது, ரிட்டனை மட்டுமே பார்த்தா நான் வந்து ரிஸ்கில் கோட்டையை விடலாம். ஸோ அதனால் இது ரெண்டுத்துக்கும் ஒரு பேலன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அசெட் அலோகேஷன் ஆர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டீ ரிஸ்கிங் ஸ்ட்ராட்டஜி. ஸோ 1 இல்லை 2 ப்ராடக்ட்டில் போட்டுட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சேஃப்டியும் கிடச்சிருது, இன்னொரு பக்கம் எனக்கு ரிட்டனும் கிடைச்சிருது.
மியூச்சுவல் ஃபண்டில் அப்படி என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்குது?
மியூச்சுவல் ஃபண்டில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாலட்டிலிட்டி இருக்கும். வாலட்டிலிட்டினா என்னென்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்த சில காலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முதலீடு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் நிறைய பேர், ஏன்னா எங்களுடைய சின்ன எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேனிக் ஆவாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்னாலே ரிஸ்க் அப்படின்னு வந்து மைண்டில் நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து கோல்டு வாங்குறவங்களுக்கும் தெரியும் கோல்டோட ப்ரைஸ் வந்து டெய்லி ஏறுது இறங்குதுன்னு தெரியும். ஆனால் அதுக்கு வந்து அவங்க வந்து தயாராகிட்டாங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து புதுசாக இருக்கிறனால அது ஏற்ற இறக்கம் இருக்கும் அப்படின்னும் போது அந்த இதுக்கு வந்து தயாராகல. அதுக்கு தயாராகிட்டாங்கன்னா ஆக்சுவலாக அதில் ரிஸ்க் கிடையாது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி 15 வருஷத்துக்கு வெயிட் பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கேபிட்டலுக்குலாம் ரிஸ்க்லாம் வரவே வராது. ஏன்னா நீங்கள் ஒரு 6-7 வருஷத்தை கடந்தீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து
ஏன்னா என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து 15 வருஷத்தில் அது 15 லட்சமாக சுகன்யா சம்ரிதியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு அசம்ஷன்.
கரெக்ட்,
அதே மாதிரி நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் 15 வருஷம்னு சொல்லும்போது 20லேருந்து 25 லட்சமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ 20லேருந்து 25 லட்சம் வர்றது தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேஃபாக இருக்கும், இல்லை எனக்கு வந்து அதுதானே தேவையாக இருக்கும். ஸோ இப்போ என்னுடைய முழு பணத்தை நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே போட்டுருவேன், எதுக்கு என்னை வந்து டைவர்சிஃபை பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்பாங்கல்ல.
கண்டிப்பாக கரெக்ட், கண்டிப்பாக நீங்கள் உங்களோட கேள்வி வந்து 100% ரைட். இப்போ வந்து நான் வந்து வெறும் ரிட்டனை மட்டும் பார்க்குறேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே போட்டால் 15 கிடைக்கும், இங்கே போட்டால் எனக்கு 25 கிடைக்கும்னா நீங்கள் திருப்பி ரிட்டர்னை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ரிட்டர்னை ஃபோக்கஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லை. இந்த ஜேர்னி இந்த 15 வருஷம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த 15 வருஷமும் இந்த ஜேர்னியில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணாதான் அந்த இது கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நடுவில் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்கேயோ ஒரு போர் உருவாகுது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைனால வந்து மார்க்கெட் இறங்குதுன்னு வச்சுப்போமே, அது கண்டிப்பாக இறங்கும். ஸோ நான் போட்ட பணம் வந்து நான் வந்து ஒரு 3 லட்ச ரூபா போட்டிருக்கேன், அந்த 3 லட்ச ரூபாவோட மதிப்பு வந்து 2.5 லட்ச ரூபாவா ஆயிடுச்சுன்னா நான் பேனிக் ஆகாமல் நான் கண்டினியூ பண்ணணும். இந்த ஜேர்னியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனிக்னஸை பார்த்து தான் நிறைய பேர் வந்து வெளியே இருக்காங்க. அப்படி இல்லைன்னா எந்த டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னாலும் எல்லா ப்ராடக்டை விட மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ரிட்டர்ன் நிறைய கொடுத்துருக்கு, நிறைய பேர் அதில் சம்பாரிச்சும் இருக்காங்க. ஆனால் முதல் வாட்டி நான் எந்த விஷயத்த பண்ணும்போதும் எனக்கு வந்து ஒரு சின்ன தயக்கமும் ஒரு பயமும் இருக்கும்.
அந்த ரிஸ்க்குன்னு நீங்கள் சொல்ல வர்றது வந்து அந்த 15 வருஷத்துக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த மாற்றங்களை பார்த்து நம்ம பயப்படுறது தான் ரிஸ்க்கு.
கண்டிப்பாக
அதை பார்த்து நம்ம வந்து உடனே நம்ம வெளியேறிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய மொத்த பணத்துக்கும் அது ரிஸ்க்கு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
கரெக்ட். அதான் நீங்கள் நடுவில் வெளியேறிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, நான் இப்போ சொன்ன மாதிரி 3 லட்ச ரூபா போட்ட இடத்துல அது 2.5 லட்ச ரூபா ஆயிடுச்சு. நீங்கள் பேனிக்காகி வெளியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாய் நஷ்டமாயிருக்கும். ப்ளஸ் 50,000 நஷ்டன்றது வந்து அதோட போகாது, அதுக்கப்புறம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்குள்ளேயே வர மாட்டீங்க. ஸோ அதனால தான் வந்து டைம் ஃப்ரேமோட பார்த்து போடணும். ப்ளஸ் முதல் முறையாக ஆரம்பிக்கும் போது எல்லாத்தையும் வந்து போட்டு ஆரம்பிக்கணும்னா நிறைய பேர்னால வந்து அந்த கன்விக்ஷன் வராது. இதை பற்றி தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க. இப்போ எங்கள் கிட்டே இருக்கிற கிளைண்ட்ஸ் எல்லாம் யாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ராடக்ட்டில் போடணுன்ற கேள்வியே வராது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து இதில் இருக்கிற பெனிஃபிட்டை பார்த்துட்டாங்க. ஏன்னா மற்ற இடத்துலலாம் போய் அது இன்சூரன்ஸாக இருக்கட்டும் இல்லை போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், அதிலெல்லாம் போய் பார்த்து அதை விட இதில் வந்து அட்லீஸ்ட் 2லேருந்து 3 மடங்கு ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக கிடைக்குது டைம் கொடுத்தா அப்படின்னு புரிஞ்சவங்க யாருமே இதை தாண்டி எங்கேயுமே போக மாட்டாங்க. ஆனால் புரியாதவங்க வந்து முதல் வாட்டி பண்ணும்போது அந்த ஒரு சின்ன ஒரு தயக்கமும் ஒரு பயமும் இருக்கும். அதை அவங்க கடக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாதி பாதினா அட்லீஸ்ட் அவங்களுக்கு கம்ஃபர்ட் இருக்கும். ஓகே, ஒரு சைடு சேஃப்டி இருக்குது, இன்னொரு சைடு வந்து பெட்டராக இருக்குது அப்படின்ட்டு. ஸ்ட்ரைட்டாக எது ரிட்டர்ன் ஜாஸ்தியாக கொடுக்கணும்னா ஆன்சர் மியூச்சுவல் ஃபண்ட் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுவும் 15 வருஷம் டைம் இருக்குது.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டு தான் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குன்னு ஜென்ரலாக நான் பேசக்கூடிய எல்லா எக்ஸ்பர்ட்ஸுமே நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம சேனலில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி பேசக்கூடிய நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அவங்களும் நிறைய கருத்துக்கள் வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறாங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டு இல்லாமல் நம்ம வந்து அதிக ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னா வேறு வழியே இல்லையா? சாய்ஸஸே இல்லையா?
சாய்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டாக்ஸ் வாங்கலாம். இப்போ ஸ்டாக்ஸ் வாங்கலான்னா வாங்க தெரிஞ்சதுன்னா நம்ம வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் ரியல் எஸ்டேட்டில் போய் வாங்கலாம். வாங்கி என்னால் கரெக்டாக, அதாவது எல்லா ரியல் எஸ்டேட்டும் ஒரே மாதிரி வளராது, ஸ்டாக் மாதிரியே தான் அதுவும். இப்போ நீங்கள் வந்து சென்னையை எடுத்துக்கோங்களேன். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ECRல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது லேண்ட் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க சம்பாரிச்சதுக்கும், அதே சென்னையில் இந்த பக்கம் ரெட் ஹில்ஸில் யாராவது 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்கன்னா ரெண்டு பேரோட ரிட்டர்னும் வந்து ஒன்றும் கிடையாது. ரெண்டுமே வளர்ந்துருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் ஆயிருக்கும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில லட்சங்கள் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இது இல்லாமல் வேறு ஏதோ ஒரு இடத்துல வாங்கி அது வளரவே இல்லாமல் இருக்கிற சுச்சுவேஷன்லாமும் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இப்போ நீங்கள் அதுவும் குழந்தைக்காக பண்ணுறீங்க. அப்போ குழந்தைக்காக பண்ணுறீங்கன்னா ரிட்டன் ஓரளவுக்கு எவ்வளோ பணம் எனக்கு எதிர்காலத்தில் வரும்னு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் வந்து குழந்தையோட படிப்பு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ண முடியும். எவ்வளோ வரும்னு தெரியாமல் இருக்கும்போது நான் வந்து டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்டோட ரிட்டர்னை நம்பி இருக்குது. அப்படி இல்லாமல் இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரெடிக்டபிலிட்டி கிடைக்கும். ப்ளஸ் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுங்க பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன் ஏற ஏற அதுக்கேற்ற ரிட்டர்னை இது வந்து ஆட் பண்ணிகிட்டே வரும். பார்ட்டிசிபேட் இன் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சுப்போமே. இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைல்னு வச்சுப்போமே. இப்போ மொபைலோட விலை வந்து 10,000 ரூபான்னு வச்சுப்போம். இப்போது ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலை பண்ணுறதுக்கு உண்டான பொருட்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அதோட விலை ஏறிடுச்சு. அப்போ என்ன ஆகுது, 10,000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மொபைல் அடுத்த வருஷம் 11,000 ரூபாய்க்கு விற்குது. அப்போது இந்த கம்பெனியில் நான் போய் முதலீடு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து இன்ஃப்ளேஷன் எவ்வளோ ஜாஸ்தி ஆனாலும் அதை வந்து ஜென்ரலாக வந்து ப்ரைஸ் ரைஸ் பண்ணி அதை கஸ்டமர் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா எனக்கு இன்ஃப்ளேஷன் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 5-6% ஏறி இருந்ததுன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக என்னோடய ப்ராடக்டில் போட்டுருவாங்க. அந்த ப்ராடக்டை கஸ்டமர் வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷனோட சேர்த்து தான் வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இன்ஃப்ளேஷன் அவாய்ட் பண்ண முடியாது, இன்ஃப்ளேஷன் கூட பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கம்பெனிஸில் முதலீடு பண்ணிங்கன்னா தான் அந்த கம்பெனி ப்ராஃபிட் எப்போ பண்ணுதுன்னா ஒன்று அந்த ப்ராடக்டோட வேல்யூ, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளேஷன், இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ப்ராஃபிட் பண்ணுது.
சார், இப்போ உங்களுடைய கிளைண்ட்ஸே வந்து நிறைய பேர் வந்து உங்களுடைய பிகினிங் ஆஃப் the கரியரில் நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இப்போ 15,000, 20,000, 30,000 சம்பளம் வாங்கக்கூடியவங்க எப்படியாவது ஒரு 1000 2000 நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, என் குழந்தைக்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்லாம் வந்திருப்பாங்க. என்ன மாதிரியான அப்ரோச்சோட வருவாங்க, என்னெல்லாம் வந்து அவங்களுடைய பிளானாக இருக்கும், நீங்கள் என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதெல்லாம் அவங்களுக்கு கொடுப்பீங்க?
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குழந்தைக்கு எவ்வளோ சேர்க்கணும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். அது ஒரு அப்ரோச். ஆக்சுவலாக அதுதான் ரைட் அப்ரோச். இப்போ நம்ம வந்து நிறைய ரெண்டாவது விதம் என்னென்னா, என்கிட்ட 1000 ரூபாய் தான் போட முடியும், இல்லை 2000 ரூபாய் தான் போட முடியும், அதை போட்டால் நான் எங்கே போவேன்னு கேட்குறவங்க தான் நிறைய பேர். ஆனால் ஆக்சுவலாக வந்து இப்போது 18வது வயசில் குழந்தை வந்து ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறதுனா அப்போ அதுக்கு செலவு வேறு, நான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிக்கணும்னா அதோடைய செலவு வேறு. ஆனால் டைம் ஃப்ரேம் அதே தான். அப்போது என்னுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுதான் பெஸ்ட்டு ஆர் த அப்படி தான் நீங்கள் பண்ணணும்.
ஆனால் குழந்தைங்களுடைய படிப்பை பொறுத்தவரையில் அவங்க என்ன கோல் அப்படின்றத நம்ம ப்ரீஃபிக்ஸ் பண்ண முடியாதுல்ல சார்?
கண்டிப்பாக பண்ண முடியாது. ஆனால் ஆஸ் அ பேரண்ட் நாளைக்கு உங்கள் குழந்தை வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி கூட படிக்கலாம். ஆனால் நீங்கள் டாக்டருக்கு தயாராக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிக்கிறதுக்கான பணத்தை சேர்த்து வச்சுட்டு குழந்தை டாக்டருக்கு படிக்கணும்னு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய டைமில் நீங்கள் கரெக்டான எஜுகேஷன் கொடுக்காம இருந்துட்டிங்கன்னா அது வந்து நமக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அது ஒரு பெரிய மன வலியாகவே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் ஹையராக ப்ரிப்பேர் ஆகிட்டிங்கன்னா குழந்தை என்ன வேணால் படிக்கட்டும், அதுக்கு வந்து நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. எக்ஸ்ட்ரா பணம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த குழந்தையோட வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது பெட்டராக பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வேறு எதுக்காக அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம்.
Thank you sir. நிறைய பர்ஸ்பெக்டிவில் உங்களுடைய வியூஸு சொல்லியிருக்கீங்க. திங்க் பார்த்த வியூவர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.